கதிரவன், சித்தார்த், ரெடியா? பலூனை வந்து கப்புக்குள்ளே வச்சு ஊதி ஒரே கப்பில் எல்லா கப்பையும் அடுக்கி வச்சிடணும். ஓகேவா? ரெடி? Very good. அப்படி தான் எந்திரிச்சு நின்றுக்கோங்க. நின்றுட்டு கூட வச்சுக்கோங்க எடுத்து. வெரி குட். அப்படி தான் கதிரவன். அடுத்த Cup எடுங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க. Very good. சித்து, நான் எல்லா கப்பும் வைக்க போகிறாங்க. கதிரவன் எடுங்க. Very good, super. Sidhu first எல்லாமே வச்சுட்டாங்க. Very good. கதிரவன் அப்படி தான் எடுங்க. ஆ, very good, super. இன்னொரு டைம் எடுங்க. எடுத்து வச்சு இன்னொரு தடவை எடுங்க. Very good. அடுத்த Cup எடுங்க. நல்லா ஊதுங்க. குமிங்க, நல்லா குமிஞ்சு கப்பு பக்கத்தில் ஊதுங்க. ஆ, அப்படிதான். வெரி குட். ஊதுங்க. Very good, super. ஆ, எடுத்து வச்சிருங்க. Very good, super. Clap பண்ணுங்க சித்தார்த்துக்கும் கதிரவனுக்கும். சமுத்ராஸ்ரீ, யோஜனாஸ்ரீ, ரெடி? பலூன் கப்புக்குள்ளே வச்சு ஊதி எடுங்க. Very good. கையில் எடுக்கக்கூடாது, கப்பை கையில் எடுக்கக்கூடாது சமுத்ரா. யோஜனா அப்படி தான் ஊதுங்க. ஆ, அப்படிதான். கையில் தூக்கக்கூடாது கப்பை. Very good, very good. அப்படிதான். ஆ, வைங்க சமுத்ரா, அப்படி தான் வைங்க. வெரி குட். யோஜனா அப்படி தான் ஊதுங்க. Very good, super. Very good. Samudra first எல்லா கப்பும் வச்சுட்டாங்க. Very good, very good. Yojana அப்படி தான் வைங்க. Very good, super. Clap பண்ணுங்க சமுத்ராக்கும் யோஜனாக்கும். தர்ஷிகா, தீக்ஷிகா, ரெடி? பலூன் ஊதுங்க. ஒவ்வொரு கப்புக்குள்ளேயே வச்சு ஊதி எடுத்து வைங்க. Very good. அந்த கப்புக்குள்ளே தூக்கி வைங்க தீக்ஷிகா. தர்ஷிகா எழுந்து வைங்க. எந்திரிங்க, எந்திரிச்சு வைங்க. கையில் எடுக்கக்கூடாது. ஆ, அடுத்த கப்பில் வைங்க. அடுத்த கப்பில் வச்சு ஊதுங்க. வெரி குட் தீக்ஷிகா, அப்படி தான். வெரி குட் தர்ஷிகா. ஆ, விட்டுருங்க. அடுத்த கப்பில் வச்சு ஊதுங்க. வெரி குட் தீக்ஷிகா. இன்னும் ஒரு கப்பு தான் இருக்கு, எடுங்க. தர்ஷிகா, வெரி குட். அப்படி தான் வைங்க. வெரி குட். பலூன் விட்டுருங்க. ஆ, அந்த கப்பில் வச்சு ஊதுங்க. வெரி குட். தீக்ஷிகா ஃபஸ்ட்டு எல்லாமே எடுத்துட்டாங்க. Darshika second. Very good, very good. Clap பண்ணுங்க தர்ஷிகாவுக்கும் தீக்ஷிகாவுக்கும். சூப்பர்.